பச்சை பட்டாணி தோசை பண்ண போறேன். அதுக்கு பச்சை பட்டாணியை முளை கட்டி வச்சிருக்கேன். அதுக்கு ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இஞ்சி ஒரு ரெண்டு துண்டு, பச்சை மிளகாய் நாலு, ஒரு புடி கொத்தமல்லி, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு போட்டு இதை நைஸாக அரைச்சிக்கலாம். பச்சை பட்டாணி கொத்தமல்லி எல்லாம் போட்டு நைஸாக அரைச்சாச்சு. அதை ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இதுக்கு முக்கால் கப்பு ரவை எடுத்திருக்கேன். அரை கப் அரிசி மாவு அதையும் போட்டுப்போம். கோதுமை மாவு முக்கால் கப்பு போட்டு கலந்துப்போம். தண்ணியை ஊற்றி அப்படி க கரைச்சி வச்சுருவோம். கரைச்சிட்டு உப்பு தேவையான அளவு போட்டுட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற விட்டுட்டு அதுக்கப்புறம் தோசை போட்டுக்கலாம். இது கட்டியாக இருக்கக்கூடாது, தண்ணியாக இருக்கணும். தேவையான அளவு சால்ட்டு போட்டுக்கலாம். போட்டுட்டு தண்ணி இன்னும் கொஞ்சம் கூட ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு தோசை போட்டுக்கலாம். தோசை போட்டுக்கலாம். தோசையை வந்து மெலிசா போட்டுக்கோங்க, திக்கா போட வேண்டாம். ரெண்டு ஸ்பூன் ஆயில் போட்டுக்கலாம். தோசையை திருப்பி போட வேண்டாம், அதை மூடி கூட நீங்கள் சுட்டுக்கலாம். தோசை ரெடி ஆயிடுச்சு. இது தேங்காய் சட்னி, கொத்தமல்லி சட்னி, பூண்டு சட்னி இதோட வச்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். இது ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. ட்ரை பண்ணி பாருங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.